தேசிய கொடுப்பனவு தளமூடாக இடம்பெறவுள்ள முறைகேடுகள் குறித்து நாம் கடந்த சில தினங்களாக செய்தி வெளியிட்டிருந்தோம். அது தொடர்பிலான மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நாணயத்தாள் மற்றும் நாணய குற்றிகளின்றி இலத்திரனியல் முறையூடாக கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்வதற்கு வசதிகளை ஏற்படுத்தும் கட்டமைப்பாக தேசிய கொடுப்பனவு தளம் அறிமுகப்படுத்தப்படுகின்றது. அனைத்து அரசு நிறுவனங்கள், வங்கி, நிதி நிறுவனங்கள் மற்றும் மக்களை ஒரே வலையமைப்பின் கீழ் கொண்டு வரும் முயற்சி இதனூடாக இடம்பெறுகின்றது. இதனுடன் தொடர்பு படுவதன் மூலம் கொடுப்பனவு மற்றும் கொடுத்து தீர்த்தல் ஆன்லைன் முறையை மிக இலகுவாக மேற்கொள்ள முடியும். இலங்கையின் தேசிய கொடுப்பனவு தளத்தை உருவாக்குவதற்கு தாம் முதற்கட்ட நடவடிக்கையை மேற்கொண்டதாக இது தொடர்பில் நாம் வினவிய போது இலங்கை மத்திய வங்கி உறுதிப்படுத்தியது. எசிகுடா எனப்படும் automated system for custom data கட்டமைப்பை அனைத்து வணிக வங்கிகளுடனும் தொடர்பு படுத்துவது இதன் முதற்கட்ட நடவடிக்கையாகும். சுங்க பரிசோதனை செயற்பாடுகள் இலங்கையில் எசிகுடா கட்டமைப்பின் ஊடாக இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. எனினும் இந்த கட்டமைப்புக்கான கொடுப்பனவு மற்றும் கொடுத்து தீர்த்தல் செயற்பாடு இரண்டு அரச வங்கிகளால் மேற்கொள்ளப்படுகின்றது. இதனை விரிவுபடுத்தி அனைத்து வணிக வங்கிகளையும் இந்த கட்டமைப்புடன் தொடர்பு படுத்துவதற்காக இலங்கை மத்திய வங்கி நேரடியாக தொடர்புபட்டு அவர்களின் கண்காணிப்பின் கீழ் லங்கா கிளியர் நிறுவனம் ஊடாக முறைமையொன்றை தயாரித்துள்ளது. 2016ஆம் ஆண்டு அக்டோபர் 11ஆம் தேதி அனுமதி பத்திரம் கொண்ட அனைத்து வணிக வங்கிகளினதும் பிரதம நிறைவேற்று அதிகாரிகளுக்கு இலங்கை மத்திய வங்கியின் கொடுப்பனவு மற்றும் கொடுத்து தீர்த்தல் பிரிவின் பணிப்பாளர் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். லங்கா கிளியர் நிறுவனம் இந்த கட்டமைப்புக்கான மத்திய வங்கியின் நிதிச்சபையின் அனுமதியை பெற்றுக் கொண்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன்படி நவம்பர் மாதத்திலிருந்து லங்கா பே ஆன்லைன் கொடுப்பனவு தளம் ஊடாக சுங்கத்தின் எசிகுடா கட்டமைப்புடன் தொடர்புபட்டு கொடுப்பனவை மேற்கொள்வதற்கு ஏதுவாக வசதிகளை ஏற்படுத்துவதாக அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டிருந்தது. தேசிய கொடுப்பனவு தளத்தை அமைப்பதற்காக மத்திய வங்கியின் நிதிச்சபையின் அனுமதியுடன் லங்கா கிளியர் நிறுவனம் முதற்கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்த போதிலும் அந்த செயற்பாடு தற்போது தடைப்பட்டுள்ளது. மத்திய வங்கியின் கொடுப்பனவு மற்றும் கொடுத்து தீர்த்தல் பிரிவின் பணிப்பாளர் அனுமதி பத்திரம் கொண்ட வணிக வங்கிகளுக்கு இந்த கடிதத்தை அனுப்புவதற்கு சில நாட்களுக்கு முன்னர், அதாவது 2016ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி அப்போது நிதி அமைச்சராக இருந்த ரவி கருணாநாயக்க அனைத்து வங்கிகளின் பிரதம நிறைவேற்று அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். ICTA எனப்படும் இலங்கை தகவல் மற்றும் தொலைத்தொடர்பு முகவர் நிறுவனம் அனைத்து வங்கிகள் மற்றும் சுங்கத்தின் எசிகுடா கட்டமைப்புடன் தொடர்புபடுவதற்கான கொடுப்பனவு தளம் ஒன்றை உருவாக்கியுள்ளதாக அமைச்சர் அனுப்பியிருந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. 2016ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து அது நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அதற்கு பொருத்தமான வகையில் அடிப்படை வசதிகளை பெற்றுக் கொள்ளுமாறும் அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பில் மேலதிக ஆலோசனைகளை பெற்றுக் கொள்வதற்காக ICTA நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி முகுந்தன் கனகேயுடன் தொடர்பு கொள்ளுமாறு அவரது தொலைபேசி இலக்கத்துடன் ரவி கருணாநாயக்க அனைத்து வங்கிகளினதும் பிரதம நிறைவேற்று அதிகாரிகளுக்கு அறிவித்திருந்தார். அவ்வேளையில் நிதியமைச்சராக இருந்த ரவி கருணாநாயக்க வங்கிகளுக்கு இவ்வாறு ஆலோசனை வழங்க முன்னர் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி இந்திரஜித் குமாரசுவாமி 2016ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 8ஆம் தேதி ICTA நிறுவனம் தேசிய கொடுப்பனவு தளம் தொடர்பில் தயாரித்த பிரேரணைகளை விமர்சித்து அமைச்சர் ரவி கருணாநாயக்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார். ICTA நிறுவனம் கொடுப்பனவு மற்றும் கொடுத்து தீர்த்தல் விடயங்களில் மத்திய வங்கியின் அதிகாரத்தை புறக்கணித்துள்ளதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இலங்கை மத்திய வங்கி பிரதமரின் அதிகாரத்திற்குட்பட்ட தேசிய கொள்கை மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் கீழ் செயற்படுகின்றது. இலங்கையின் அனைத்து வணிக வங்கிகளும் மத்திய வங்கியின் அதிகாரத்திற்குட்பட்டே செயற்படுகின்றது. அவ்வாறு இருக்கும்போது கொடுப்பனவு மற்றும் கொடுத்து தீர்த்தல் கட்டமைப்புடன் தொடர்புபடுவதாக அனுமதி பத்திரம் பெற்றுள்ள வணிக வங்கிகளுக்கு நிதியமைச்சர் எவ்வாறு ஆலோசனை வழங்கினார்? மத்திய வங்கியின் ஆளுநர் கடுமையாக முன்னெச்சரிக்கை வழங்கி நிராகரித்த ICTA நிர்வாகத்தின் பிரேரணைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏன் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும்?